Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், நீங்கள் உயிராக நேசித்த நபர் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. உங்களுக்கு கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, எந்த விதமான கான்டாக்டும் இல்லாமல் இருக்காங்க. உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களால் உங்கள் நபர்கிட்ட பேசாமல் இருக்க முடியலை, அவங்களுடைய வாய்ஸை கேட்கணும் போல் இருக்குது, அவங்கக்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வராதா, ஒரு கால் வராதா அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். ஒரு மணி நேரத்தில் அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு கால் வரும். இதை நீங்கள் சும்மா விளையாட்டாக செஞ்சால் கூட இது உங்களுக்கு 100% வேலை செய்யும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறதுக்கு முன்னாடி உங்கள் நபர் மேலே உங்களுக்கு எந்த விதமான கோபமும் வெறுப்புணர்வு எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது உங்கள் மனசுக்குள்ளாடி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க என்கிட்ட பேசுவாங்களா, இல்லை பேசாமலே போயிடுவாங்களா, இவங்க என் லைஃப்பில் வரவே மாட்டாங்களா, இந்த மாதிரி சந்தேகங்கள் இது எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த நபர் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு அதை முழுமையாக நீங்கள் நம்பணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்பணும். பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி இது எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கையை வந்து பிரபஞ்சம் நிறைவேற்றுவாங்க. உங்கள் நபர் மேலே உங்களுக்கு அந்த லவ் மட்டும்தான் அதிகமாக இருக்கணும். மற்ற தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்கள் மனம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும். எந்த விதமான ஸ்ட்ரெஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது இதை செய்யணுமே, அவங்க எங்கிட்ட பேசணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இது நீங்கள் செய்கிறப்ப வந்து மனம் அமைதியாக இருக்கணும். அதை ஹாப்பியாக நீங்கள் செய்யணும். ஹாப்பியாக உணர்வுபூர்வமாக நீங்கள் செய்கிறப்ப தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இதை யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து இப்போ பேசாமல் இருக்காங்க, பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நபருக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடாக நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்க, ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் வேலை செய்யும். அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை செய்யலாம்.
ஆஃபீஸில் நல்லா பேசிகிட்டு இருந்த ஹையர் அஃபிஷியல் சரியாக பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே இதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. அதாவது உங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த நபர்கிட்ட நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க, டைரெக்டாக பார்த்துருக்க கூட மாட்டீங்க, அவங்களுடைய வாய்ஸை கூட நீங்கள் வந்து டைரெக்டாக கேட்டிருக்கவோ இல்லை காலில் கூட நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கா. இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த நபருக்காக செய்கிறப்போ இது உங்களுக்கு வேலை செய்யவே செய்யாது. ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் 5 நிமிஷம் போதும் இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறதுக்கு. அமைதியான இடத்துல முதல்ல உட்காந்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மைண்டை வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். மனதை ஒருநிலைப்படுத்தணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு 10ல இருந்து 15 வாட்டி மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப நீங்கள் மூச்சில் மட்டும்தான் உங்களுடைய கவனத்தை செலுத்தணும். இதை நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா மனம் அமைதியாகும், ஒருநிலைப்படும். நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அந்த விஷயத்தில் முழு கவனமும் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்காக செய்ய போகிறீங்களோ அந்த நபரை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அவங்களுடைய உருவத்தை நீங்கள் உங்களுடைய மனக்கண்ணால், அதாவது உங்களுடைய இமேஜினேஷனில் நீங்கள் கொண்டு வரணும். அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். நீங்கள் ரெண்டு பேருமே பேசுகிறப்ப வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அந்த நபர்கிட்ட இருந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். அதுவே உங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக உங்களை மாற்றிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஸ்பெஷலாக இருந்த அந்த மூமெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அதை நினைக்கிறப்ப வந்து கண்ணு முன்னாடி நடந்த மாதிரி அதை நீங்கள் கொண்டு வரணும். உணர்வு பூர்வமாக அதை நீங்கள் நினைக்கணும். நினைக்கிறப்ப உங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை உள்ளங்கையில் வந்து இந்த நம்பரை எழுதணும். நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க, ஒன் சைடு லவ்வுக்காக செய்கிறீங்க, கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை இருக்குது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க இல்லை வேறு பர்சனுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த நம்பரை எழுதணும். 5 4 1 2 6 5 4 1 26 இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அதுக்கு கீழே உங்கள் பர்சனுடைய பேரை வந்து எழுதுங்க. நீங்கள் அவங்கள செல்லமாக கூப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் செல்லமாக கூப்பிடுறப்போ உங்களுக்கு அந்த லவ் வந்து அதிகமாகும். இப்போ நார்மலாக ஒரிஜினல் பேர் சொல்கிறப்போ இருக்க ஃபீலிங்ஸை விடையுமே நீங்கள் ஒரு நிக்நேம் வந்து உங்கள் நபருக்கு வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் சொல்கிறப்ப வந்து அது இன்னும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ அந்த பேரை கூட நீங்கள் எழுதலாம். இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு அடுத்து கீழே உங்கள் பர்சனுடைய பேரை உள்ளங்கையில் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நேம் எழுதின இந்த இடத்துக்கு மேலே, அதாவது நம்பர் பேர் எழுதி வச்சுருப்பீங்கள உங்களுடைய இடதுகை உள்ளங்கை, அதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் பர்ஃப்யூம் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. உங்கள் நபருக்கு பிடிச்ச பர்ஃப்யூம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையை வந்து ரொம்ப டைட்டாக இறுக்கமாக நீங்கள் மூடிக்கோங்க. உங்களால் எவ்வளோ இறுக்கமாக மூடி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மூடி மூடி வைங்க. ஆனால் உங்கள் கைக்கு வந்து எந்த பெயினும் இருக்கக்கூடாது, சரியா? அதாவது எல்லா எனர்ஜியுமே வந்து உங்கள் இடது கையில் கொடுத்து இறுக்கமாக வலி வர்றது வரைக்கும் அப்படி வைக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு டைட்டாக இறுக்கமாக மூடி வைக்கணும். உங்களுடைய உள்ளங்கை வந்து வேர்க்கணும். அதுக்காக தான் டைட்டாக இறுக்கமாக மூடி வைக்க சொல்கிறது. அடுத்து கண்களை மூடிட்டு உங்களுடைய இடது கையை உங்களுடைய நெஞ்சுக்கு மேலே வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கு மேலே வச்சுட்டு வலது கையை இடது கைக்கு மேலே வச்சுட்டு உங்கள் கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் புருவ மத்தி. புருவ மத்தியை பார்த்துக்கிட்டே அந்த இடத்துல உங்கள் பர்சனுடைய இமேஜை வந்து கொண்டு வரணும். அதாவது அவங்களுடைய உருவத்தை நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அவங்க பேரை சொல்லிட்டு call me immediately, call me immediately, call me immediately அப்படின்னு அவங்களுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே நீங்கள் இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்லணும். இந்த வார்த்தைக்கு வந்து கவுண்டிங் முக்கியம் கிடையாது. உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம் வந்து ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையை ஓப்பன் பண்ணிவிட்டு 3 வாட்டி நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் ஊதணும். ஊதிட்டு அதுக்கப்புறமா மனசார பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிங்க. அடுத்து உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணவே வேண்டாம். இதை நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் செய்யணும். ஒரே நாளில் இது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு manifestation பண்ணதையே நீங்கள் மறந்துட்டு உங்களுடைய வேலையில் உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் செய்கிறப்ப ஃபஸ்ட்டு நாள் எந்த டைமிங்கில் செஞ்சீங்களோ அதே டைமிங்கில் தான் செகண்ட் டைம், தேர்ட் டைம் நீங்கள் வந்து செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ ஃபஸ்ட் டேவே கால் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த நாட்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம், ஸ்டாப் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா 3 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். உங்களுடைய எனர்ஜி வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்குது அப்படின்னா உடனே இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். உங்கள் பர்சன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக 3 நாட்கள் இதை நீங்கள் செய்யுங்க.
அவங்களுக்கு உங்களுடைய தாட் வரும், நிச்சயமாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு உடனே ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது எந்த விதமான எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி ஒரு manifestation பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. அந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களுடைய தாட் வர்றதுக்கு காரணம் இந்த மாதிரி ஏதோ நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு திரும்ப சண்டை போட்டு பேசாமல் இருப்பாங்க. திரும்ப நீங்கள் manifestation பண்ணுறப்போ வேலை செய்யாமல் போகும். அதாவது திரும்ப அவங்களுக்கு உங்களுடைய தாட் எல்லாமே வரும், இருந்தாலுமே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அதை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா, அதை கட் பண்ணிட்டாங்க, அந்த எனர்ஜியை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேலை செய்யாது. அதுக்காக தான் சொல்லக்கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.